வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். முத்துப்பிள்ளை மண்டபம். முத்துப்பிள்ளை மண்டபத்தில் மெயினான இடத்துல தான் இந்த வீடு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங், ஹால் மாசான பெரிய ஹாலுங்க. வீடு அருமையான வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏர் சர்க்குலேஷனோட வீடு நல்லா இருக்குது. பெரிய மாசான ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு பாத்ரூம் கிடையாது. இந்த பக்கம் அந்த பக்கம் விண்டோ இருக்குங்க. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்த ஒரு பெட்ரூமை பார்த்துருவோம். நல்ல பெரிய ஹால், மாசான ஹாலு. இது வந்து டிவி பாயிண்ட் வந்துடுது அந்த கார்னரில். ஆமாம், இந்த பக்கம் விண்டோ இருக்குது ஃப்ரண்ட்டு. மேலே வந்து யூபிஎஸ் பாயிண்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து சிங்கிள் கட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் பாத்ரூம் கிடையாது, சிங்கிள் கட் பெட்ரூமுங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோர் தான் நான் சொல்கிறது. சூப்பரான லொக்கேஷன், அருமையான லொக்கேஷனில் வாடகைக்கு வந்திருக்குங்க வீடு. அப்படியே நேராக போனீங்க இந்த பக்கம் டிவி பாயிண்ட்டு தனியாக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த side right hand side kitchen, நல்லா மாசான பெரிய கிச்சன், சூப்பர் கிச்சன் ஏரியா. அப்படியே இந்த சைடு திரும்பினோம்னா பூஜை ரூம், பூஜை ரூம் வந்துட்டுங்க. ஸ்லாப் ஒர்க் வந்துடுதுங்க. மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு டைனிங் ஹாலில் கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த டோரை திறந்து கீழே இறங்கினோடனே bathroom, bathroom and latrine common. ஆமாங்க, வெஸ்டர்ன் உள்ள. அப்படியே கொல்லை பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது கொல்லை ஏரியா. கொல்லையில் வந்து சிட்டிங், இந்த ஈவினிங் நேரத்தில் உட்காரத்துக்கு கொள்றதுக்கெல்லாம் சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. மேலே ஷீட்லாம் போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுதுங்க கொல்லையிலே. கொல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பவுண்ட் எடுத்து ஃப்ளோரிங் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து இந்தியன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டு, இங்கே ஒரு பாத்ரூம், பாத்ரூம் இருக்குது. அருமையான ஏரியா, நல்ல லொக்கேஷனு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்துப்பிள்ளை மண்டபத்தில் மெயினான ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். யாரெல்லாம் வீடு வேணும்னு கேட்குறாங்களோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்ல ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah ஆ.